ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஜூன் மாதத்தில் சில முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடக்க உள்ளன. கிரகங்களின் மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக சில ராசிகளுக்கு சூழ்நிலைகள் அதிர்ஷ்டமானதாக மாறும். அந்த விதத்தில் சில குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் திடீர் லாபம் கிடைக்க உள்ளது. மேலும் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஜூன் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள். ஜூன் ஆறு புதன் கிரகம் மிதுன ராசியில் நுழைகிறார். ஜூன் ஏழு செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் பெயர்ச்சிக்கிறார். ஜூன் பதினைந்து சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழையக்கூடிய ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூன் இருபத்தி ரெண்டு புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஜூன் இருபத்தொம்போது சுக்கிர பகவான் ரிஷபராசியில் நுழைகிறார். ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் சில ராசிகளுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க உள்ளன. இப்படிப்பட்ட ஜூன் மாதத்தில் பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். மிதுனம் ராசி. மிதுன ராசியில் ஏற்கனவே சஞ்சாரம் செய்து வரக்கூடிய சூரிய பகவான் பல விதத்தில் சாதகமான பலன்கள் தரும் நிலையில் ஜூன் பதினைந்தில் உங்கள் ராசிக்கு மாறுகிறார். இதனால் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தின் எழுச்சி பிறக்கும். குருவின் அருளும் சூரியனின் அருள் காரணமாக திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருமணத்திற்கு பெண் தேடுபவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்கள் மனம் தெளிவாக இருக்க வேண்டும். அதனால் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவும். நிதி நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வேலையை மாற்றுவது தொடர்பாக முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில் நல்ல பலன் கிடைக்கும். ரிஷபராசியில் புதாத்திய யோகம் உருவாகக்கூடிய நிகழ்வு நல்ல மாற்றத்தை தரும். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பதாம் தேதி மேசராசியில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷபராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். ஆனி பதினைந்தாம் தேதி சூரியன் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். அங்கு ஏற்கனவே குரு பகவான் மற்றும் புதன் பகவான் உள்ளனர். புதன் பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் சிம்மராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், சனி பகவான் மீனராசியிலும் உள்ளனர். ஜூன் ஏழாம் தேதி ஏகாதசி, எட்டு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் பிரதோஷம் வருகிறது. பதினைந்தாம் தேதி அமாவாசை உள்ளது. மேலும் பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதத்தில் ஆந்திராவிலே புயல் மழை, நம் எல்லையில் பதற்றம் நிலவுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் மிதுனராசியினருக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மிதுனராசிக்காரர்கள் முன்னின்று உதவக்கூடிய சாதனை படைக்க கூடியவர்கள். பஞ்சாயத்து பேசுவது, நல்ல தீர்ப்புகளில் சொல்வதில் வல்லவர்கள். இவர்கள் கூட ஒருவர் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் தலை சிறந்த யோகங்கள் வந்து சேரப்போகிறது. குடும்ப வாழ்க்கை. சுக்கிரன் லாபத்தில் இருப்பதால் மனைவியின் பக்கபலம் இருக்கும். அவர்களுடன் உறுதுணையால் பல நன்மைகள் பெறுவீர்கள். பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் யோகமான குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்த போகிறார். உங்கள் மகள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் கண்டிப்பாக திருமண செய்தி வந்து சேரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். கலைத்துறையினர். மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாக பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்களாக கலைத்துறையை சேர்ந்தவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் வருவதால் கலைத்துறையில் பெரிய பெரிய வெற்றியை அடைய போகிறீர்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்புகளால் புகழின் உச்சத்துக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டு. மீடியாவின் வெளிச்சம் புகழ் உண்டாகும். ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். பொருளாதாரம். பிறருக்கு கொடுக்கும் பணம் திரும்ப வராது என்பதால் காசு பணம் கொடுப்பதில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடந்த ஓராண்டாக மிகுந்த பாதிப்புகளை சந்திப்பீர்கள். பனிரெண்டாம் இடத்தில் விரய குருவாக இருப்பதால் பண விஷயத்தில் மிகுந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். குடும்பத்தை சமாளிக்க முடியாத நிலை இருக்கும். இனிமேல் அந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரவுகள் அதிகரிக்கும். புதிய உறவுகள் வரும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். மனைவி மக்களிடம் இணக்கமான சூழல் உருவாகும். தொழில். மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். குரு தற்போது ராசியில் அமர்ந்துள்ளதால் நல்ல தொழில் அமையும். தொழிலில் புகழ் பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். தொழிலினால் நல்ல பணவரவு உண்டாகும். அமைப்பும் கிடைக்கும். நல்ல செய்தி கிடைக்கும். வருமானம் இரட்டிப்பாகும். தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும். நல்ல செல்வ செழிப்பு, தொழில் உயர்வு ஏற்படும். வெளிநாடு வெளிநாடு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். பாஸ்போர்ட், விசா விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வதந்திகளை புறந்தள்ளி செல்வது நல்லது. வெளிநாடுகளுக்கு செல்பவர்களுக்கு அதில் வெற்றி உண்டாகும் அற்புதமான நேரம். வேலை மாற்றத்துக்கும் அருமையான காலகட்டமாக இருக்கும். மாணவர்கள் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். இதுவரை இருந்து வந்த தேக்க நிலை மாறும். பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கும் மாணவர்கள் நன்றாக படிக்கும் காலகட்டமாக இருக்கும். கல்லூரி செல்லும் மாணவர்கள் உயர்கல்வியில் நினைத்த துறையில் படிக்கும் யோகம் உண்டாகும். கணினி வணிகவியல் படிப்பவர்களுக்கு வெற்றி உண்டாகும். பரிகாரம்: நீங்கள் சனிக்கிழமை அன்று ஸ்ரீ சனி பகவானுக்கு நீல மலர்களை அர்ப்பணிக்க வேண்டும். மேல்மலையனூரில் அமர்ந்திருக்கும் அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு வருவது அற்புதமான பலன்களை தரும். அமாவாசைக்கு சென்று வழிபடுவது கூடுதல் நற்பலன்களை அள்ளித்தரும். பதவி உயர்வு, திருமணம், சந்தோஷம் உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.